மக்களே அனைவருக்கும் வணக்கம். நமது ஸ்ரீ சக்தி பெரியாண்டிச்சி அம்மன் கரட்டூர் வரும் ஞாயிற்றுக்கிழமை ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பௌர்ணமி பூஜையை முன்னிட்டு சிறப்பான முறையில் சாமிக்கு பூஜை, அலங்காரம், அன்னதானம் நடைபெற இருக்கிறது. நிறைய மக்கள் வந்து இந்த கோவிலில் வேண்டுதல் வச்சு நிறைவேறியிருக்கு. நேரில் வர முடியாதவங்க அவங்களோட பங்கு இந்த பூஜையில் இடம் பெறணும்னு நிறையா பேர் விரும்புகிறாங்க. அதனால் உங்களால் முடிஞ்ச நன்கொடையை நீங்கள் சாமிக்கு வழங்குங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எதுக்கு நன்கொடை வழங்குறீங்களோ அந்த நன்கொடையை வந்து பதிவு செஞ்சு அனுப்புங்க. நீங்கள் எதற்காக அனுப்புகிறீங்களோ அதற்காக மட்டும்தான் அந்த நன்கொடை பயன்படுத்தப்படும். எல்லோரும் நன்றாக இருக்கணும், எல்லோருக்கும் நல்லது நடக்கணும், சக்தி பெரியாண்டிச்சி அம்மன் அருள் எல்லோருக்கும் கிடைக்கணும். அதனால் நீங்கள் முழு மனசோட வேண்டிக்கோங்க, எல்லாமே எல்லாம் நல்லா நடக்கும். மேலும் ஞாயிற்றுக்கிழமை பௌர்ணமி பூஜை வந்து சிறப்பு நேரலையும் ஒளிபரப்பப்படும். அதுலேயும் நீங்கள் பூஜை எந்த மாதிரி நடக்குதுங்கிறத நேரலையில் பார்த்து அம்மனை வேண்டிக்கோங்க. நன்றி.